மோடி தமிழுக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு கம்யூனிகேட்டிவ் சமஸ்கிருத பாடத்திட்டத்தில் திருவள்ளுவர் பற்றிய செய்திகளை இடம்பெற செய்தது மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை. அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் அதனுடன் இணைந்துள்ள கல்லூரிகளிலும் திருவள்ளுவரின் வாழ்க்கை மற்றும் திருக்குறள் குறித்த கட்டுரை போட்டிகள், செமினார்கள், பட்டிமன்றங்கள் போன்றவை நடத்தப்பட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் யூசிஜி நோட்டீஸ் அனுப்பியது. இதேபோன்று சமூகவியல் பாடத்தின் துணை பாடமாக திருக்குறள் சேர்க்கப்பட்டது. குஜராத்தி மொழியில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருக்குறளை வெளியிட்டுள்ளார் பிரதமர் மோடி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருக்குறளை தாய்லாந்து மொழியில் வெளியிட்டுள்ளார் நம் பிரதமர் மோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருக்குறளை பப்புவா கினியா நாட்டு மொழியில் வெளியிட்டுள்ளார் பிரதமர் மோடி. இதை தவிர செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தின் வாயிலாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு பல மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. போகும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு திருக்குறளை உதாரணமாக காட்டி பேசி திருவள்ளுவரையும் திருக்குறளையும் நாடு முழுவதும் எடுத்துச் சென்றுள்ளார் பிரதமர் மோடி. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐநா உறுப்பு நாடுகள் அனைத்திலும் திருக்குறளை பாடத்திட்டத்தில் சேர்க்க கோரிக்கை வைத்துள்ளது மோடி அரசு. யுனெஸ்கோவின் உலகத்தின் நினைவுகளில் மெமரி ஆஃப் the வேர்ல்டில் திருக்குறளை சேர்க்க கோரிக்கை வைத்துள்ளது மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை. இப்பொழுது இவை எல்லாவற்றையும் விட திருவள்ளுவரை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்ல திருவள்ளுவர் பெயரில் கலாச்சார மையங்களை உலகம் முழுவதும் நிறுவ ஆவணம் செய்வோம் என்று உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் திமுக என்ன செய்துள்ளது என்று இனி பார்ப்போமா? திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம் என்று சொன்னவரை வழிகாட்டியாக ஏற்று நடப்பது. பாரம்பரியமாக அனுசரிக்கப்பட்டு வந்த திருவள்ளுவரின் அவதார தினத்தை மாட்டுப்பொங்கல் அன்று மாற்றி திருவள்ளுவர் அவதார தினத்தின் முக்கியத்துவத்தை இழக்கச் செய்தது. குறளோவியம் எழுதுகிறேன் என்ற பெயரில் திருக்குறளின் உண்மையான அர்த்தத்திற்கு மாறாக கருணாநிதி தன் இஷ்டத்துக்கு பொருள் கூறியது. திருவள்ளுவரிடமிருந்து பூணூலையும் நெற்றியில் அணிந்திருந்த திலகத்தையும் பறித்ததும் இவர்கள்தான். திருவள்ளுவருக்கு சிலை வைக்கிறோம் என்று அதிலும் ஊழல் செய்தது. திருவள்ளுவரை கிறிஸ்தவர்கள் ஹைஜாக் செய்ய நிதி உதவி செய்தது. ஆனால் தேர்தல் வரும்போது தேர்தல் அறிக்கையில் மட்டும் பரம்பரை பரம்பரையாக திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கிறோம் என்ற வாக்குறுதி மட்டும் தவறாமல் இடம்பெறும். அரசியல் தலைவர்கள் வரிசையில் திருவள்ளுவரை சேர்த்து திருவள்ளுவர் சிலையை மறைக்கும் மா பாதகர்கள் இவர்கள். திருவள்ளுவரையும் தமிழையும் தமிழர்களையும் போற்றும் மோடிக்கு உங்கள் ஓட்டா? திருவள்ளுவரை இழிவுபடுத்தி அரசியலுக்கு பயன்படுத்தும் திமுகவிற்கு உங்கள் ஓட்டா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?